ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் இப்போ கிரேப் juice போட போகிறேங்க. இந்த கிரேப் juice பண்ணுறதுக்கு நான் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். ஜலதோஷமும் பிடிக்காது, தொண்டை கரக்கரன்னு இருக்காது. நான் சீட்லெஸ் grapes தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து வெந்நீரில் போட்டு எடுக்க போகிறோம். ஒரே நிமிஷம்தான் போட்டு எடுத்து மிக்சியில் அடித்து சாப்பிட்டு பாருங்கள். ஜலதோஷமே பிடிக்காதுங்க, தொண்டை கரகரப்பும் இருக்காது. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேங்க, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த grapes இருந்தால் போதும். வெந்தா மாதிரி ஆகக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வடித்து நான் ஒரு கிளாஸில் சேர்த்துக்கிறேன். இதில் அல்வா கூட பண்ணியிருக்கேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பும் இனிப்புமான. அவ்வளோதாங்க. இந்த ஒரு அஞ்சு நிமிஷமும் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷமும் கொஞ்சம் வேகாமல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ஆறின grapes சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்துக்கலாம். பல்போடு சாப்பிட்ற விருப்பப்பட்டால் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இது கொட்டை இல்லாத grapes தான். பல்ப்பு பிடிச்சதுன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம் நீங்கள் மேலாக. இது வந்து ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு லெவன் ஓ கிளாக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேப் ஜூஸு போட்டு கொடுக்கலாம். கிரேப் ஜூஸு உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இது அலம்பி வச்ச grapes தாங்க. வெயிலுக்கேற்ற ஒரு அருமையான தொண்டை அரிக்காத ஒரு கிரேப் ஜூஸு நம்ம போட்டுட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.